2024ஆம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றி கலைவர்த்தக பிரிவிலே அதி உயர் சிறப்பு புள்ளிகளை பெற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கிற கலைத்துறை வர்த்தகத்துறை மாணவர்களை நாங்கள் வாழ்த்துவதோடு அவர்களினுடைய கருத்து கணிப்புகளையும் மாணவர்கள் தங்களுடைய அனுபவ பகிர்வினை இங்கே நிகழ்த்துவதற்கு இன்று வருகை தந்திருக்கிறார்கள். நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கும் உங்களுடைய உயர் கல்வியையும் உயர் வாழ்க்கையையும் தீர்மானிப்பதற்கு இவர்களுடைய அனுபவ பகிர்வு மிக முக்கியமானது என்பதை கூறி,
மற்ற டியூஷனை விட இங்கே தான் எப்படி சொல்கிற கட்டுப்பாடு கூட. இப்போ இன்டர்வல் டைம்ண்டா கூட டெனோல்ட் அண்ணாங்கட வெளியில் விடுறே இல்லை. அதை விட ஃபோன் முக்கியம், இங்கே பார்க்கவே கூடாது. ஃபோன் பார்த்தெல்லாம் நாங்கள் பேச்சு வாங்கினால் கணக்க. தமிழ் சாரை சொல்லணும்னா நான் ஏழில் தமிழ் எடுக்க போகிறேன்டவே எல்லாரும் சொன்னவே தமிழ் கஷ்டம், ஏன் தமிழ் படிக்கிற படிக்காத அப்படி. எப்படி பொலிட்டிக்கல் சார்கிட்ட நான் நினைக்கிறேன் நீங்கள் என்இசியில் தொடங்கி ஒரு 3-4 நாள் கழித்து வந்தேன். மற்றது பவன் சார் லாஜிக் வந்து சார் விலங்கேலியன் திருப்ப சொன்னாலும் பேச மாட்டார், நாங்கள் கவனிக்கல அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டார், திரும்ப திரும்ப சொல்லி தருவார்.
என்ன குழப்படி செய்தாலும் படிக்கணுமென்ற ஒரு ரீதியில் படிச்சினாங்க. தமிழ் பாடம் தெரிவு செய்த உடனே எல்லாரும் சொன்னாங்க, தமிழ் பாடம் தெரிவு செய்யாங்க, 100 திருக்குறள் பாடமாக்கணும்னு சொல்லி தான் முதலாவது விரட்டினவங்க எல்லாரும். ஏதோ சொல்லுவினம் எல்லாரும் படிக்கணுமென்று நாங்கள் ஆசைப்பட்டு விரும்பி படித்தா கால சூழ்நிலை விட எங்களுக்கு உதவும் என்று சொல்லிவிடும். எனக்கு அடிச்சலாக்கு அந்த நேரம் புயல் காற்று வந்து அடித்தது. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் மரியாதை, எங்களுக்கு ஒரு நாளும் மரியாதை கிடைக்காது. வடிவா எல்லாரும் விளங்கிக் கொள்ளுங்க. நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன்டா என் ரிசல்ட்ஸால இந்த இடத்துல நிற்கிறேன்.
நான் வந்து ஃபஸ்ட் மேத்ஸ் படித்தேன், ஜப்னானில் படித்தேன். இது வாழ்க்கைக்கு த்ரீ இயர்ஸ் தேவை, அப்போ எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்ல. தொடக்கத்தில் கணவர் கதைச்சிச்சினம், இது முதல் மேத்ஸ் படித்து ஃபெயில் விட்டவன் இனி இதை படித்து என்ன பெரிய யோசனை வேண்டான் எல்லாம் சொன்னவ.
தமிழ் எடுக்கிறது கஷ்டம், அதில் 100 திருக்குறள் 72 பாட்டுகள் இருக்கண்ட நான் பாடமெல்லாம் மாறுமென்று முடிவு பண்ணிட்டு அரைவாசி மறந்திருந்தாலும் செமினாருக்கு வந்தான் ஃபுல்லாக சார் மினக்கட்டு முதல் பாடத்துலேருந்து முடிவு மட்டும் ஃபுல்லாக செமினாரில் திரும்ப படிப்பிச்சார் எங்களுக்கு. இல்லை.
தமிழ் டான்ஸ் மீடியா பாடம் எடுத்தினான். இங்கே தமிழ் இங்கே வந்து குவன் சாரால நான் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்தினான். மீடியா சார் நோட்ஸ் பெருசா இல்லை, ஆனால் அவர் வாயாலேயே கணக்கு கழிச்சிருவார். அதை நோட் பண்ணி வச்சு எழுதினா நல்ல மார்க்ஸ் வரும். மீடியா என்னை பொறுத்த வரைக்கும் சரியான கஷ்டம்.
நான் இங்கே மூன்று பாடமும் இங்கே தான் எடுத்தேன். நான் ஜியோகிராஃபி, தமிழ், ஐடி எடுத்தேன். நான் முதல் ஆர்ட்ஸ் பாடமே எடுக்க வேணாமண்டவ நான் அப்படி இருந்தும் ஆர்ட்ஸ் பாடம் எடுத்தேன். நான் அதை நாங்கள் அதுக்கு சாய்ஸ் பண்ணாமல் படித்தாலே நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம். ஜியோகிராஃபி சாரை சொல்லணும் ஏண்டா இந்த என்ன சொல்கிற கிழமை நாள்லையும் கிளாஸ், மற்ற உலக படத்துக்குன்னு ஒரு தனியாக கிளாஸ், அப்படி டியூட் எல்லாம் எங்களை டியூட் அடித்து தருவார், உலகப்படம் எல்லாம் தருவார். ஆனால் அதுக்கு டியூட் எல்லாம் அவ்வளோ எல்லா பாடத்துக்குமே டியூட் தருவார். ஆனால் அதுக்கண்டு எக்ஸ்ட்ரா காசோ அப்படி வாங்கவே மாட்டார். மற்றது என்ன டவுட் என்றாலும் நாங்கள் இப்போ ஃபோன் எடுத்தால் அப்படி இது. மற்றது நான் இங்கே ஐடி எடுத்தேன். நான் சார் நல்லா படிப்பிப்பார்.
வந்து ஹிஸ்ட்ரி ஏ எடுத்தபடியாக நான் ஏலையும் படிக்கலாம் என்ற இதில் தான் நான் வந்தேன். ஆனால் வந்த பிறகு தான் எனக்கு தெரியும் அதில் ஃபஸ்ட் பார்ட்லாம் கேள்வி வராது, விட மட்டும்தான் நாங்கள் கண்டுபிடிக்கணும் அண்டெல்லாம் அதுக்கு பிறகு தான் தெரியும். அப்புறம் தர்மியன் சாரை காட்டினது என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள். சார் சொல்கிறது தான் அங்கே எக்ஸாம் பேப்பர், சார் தான் செட் பண்ணுறது பேப்பர், அந்த மாதிரி தான் பேப்பர் வரும். வச்சுட்டு சார் வந்து கொஞ்சம் பேப்பர் செஞ்சு பார்த்துனாங்க. அப்போ தான் விளங்கினது, ஓ சார் தந்த கலெக்ஷன் தான் பேப்பரில் இருக்குது, நாங்கள் படிக்காத எங்களோட பிள்ளைண்டு. சாரை நம்பி படிங்கோ, சாய்ஸுக்குள்ளே சாய்ஸ் பண்ணாமல் படிங்கோ.
மூன்று சார்மாருமே நல்லா படிப்பிச்சவ. முதலாவது பாபு சார், பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்காகத்தான் நான் ஸ்கூலெல்லாம் மாறி பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடம் எடுக்கணுமென்று வந்து சேர்ந்தேன். அந்த கஷ்டமான பொலிட்டிக்கலையும் எவ்வளவு சுகமாக சொல்லித்தரலாமோ அவ்வளோ சுகமாக சொல்லித்தருவார். நாங்கள் எத்தனை தரம் திருப்ப திருப்ப கேட்டாலும் அவர் அந்த பாடத்தை முகம் சுளிக்காமல் சொல்லித்தருவார். பவன் சார் வந்து சரியான சாஃப்ட். நாங்கள் செய்கிற குழப்படிக்கெல்லாமே அவர் பொறுத்து கொண்டு எங்களுக்கு லொஜிக் படிப்பிச்சவர். எங்களுக்கு ஒரு கணக்கு எத்தனை தரம் சொல்லி தந்தாலும் விளங்காது, ஆனால் அவர் பொறுமையாக இருந்து சொல்லி தருவார். எங்களுக்கு எக்ஸாம் ஒரு கிழமை இருக்கிற வரை மூன்று சேர்மாருமே தங்களை அர்ப்பணித்து தான் எங்களோட ரிசல்ட்ஸுக்காக போராடினோம்.
கல்வியில் ஒழுக்கத்தை கொடுக்காட்டி பிள்ளைகள் அங்கே எல்லாம் முடிஞ்சு. இப்போ இருந்தே உங்களை ஒழுக்கமாக வளர்க்காட்டி வெளியில் போய் நீ இதே மாதிரி தான் இருக்க போகிற. 24 ரிசல்ட்ஸை பார்த்து நாங்கள் உணர்ந்து நல்லா படித்து வகுப்புக்கு முதல் ஒழுங்காக வாங்கும். நான் எல்லாரோடையும் கத்துற ஒரு விஷயம், அந்த வகுப்புக்கு வராட்டி கிழமை நாள் பேப்பர் கிளாஸுக்கு வராட்டி கற்றுவேன் எல்லாரோடையும். முதல் ஒரு பாடசாலையில் படித்து அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பாடம் இல்லைன்னு சொல்ல திருப்பி இன்னொரு பாடசாலைக்கு மாறி அங்கே போய் படித்து.
வருகின்ற 2025ஆம் ஆண்டு பரீட்சைக்கு செல்ல இருக்கிற மாணவர்களுக்காக இந்த அனுபவ பகிர்வை முன்வச்சிருக்கிறோம்.